வறட்சியால் பயிர்கள் காய்ந்த கவலையால் உயிரிழந்த விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க கோரி ஜனவரி ஆறாம் தேதி தனது தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அறிவித்துள்ளார். இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் நினைவு நாளையொட்டி அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சென்னையில் இருந்து விமானம் மூலம் திருச்சிக்கு வந்தார்.
எங்கள் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். Happy new year.
திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாயும் உயிரிழந்த விவசாயிகளின் குடும்பங்களுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயும் இழப்பீடு வழங்க வேண்டும் என தெரிவித்தார்.
நான் நாளைக்கு வழக்கமாக இருபத்தஞ்சி வருஷமாக ப்ரெஸ்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நியூ இயர் அன்னைக்கு ரெண்டு செய்திகளை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒன்று,
இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜனவரி ஆறாம் தேதி மதுரையில் தனது தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் வைகோ தெரிவித்தார்.
இலங்கையில் உள்ள சிங்கள அரசு, தமிழின கொலைபாதக அரசு, இதுவரை நாற்பத்தி ஒன்பது விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு மடிந்திருக்கிறார்கள். விவசாயிகளுக்கு இழப்பீடாக ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாயும், இறந்து போகிற விவசாயிகள் குடும்பத்துக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாயும் தர வேண்டும். அதே போல விவசாய தொழிலாளர்களுக்கும் இழப்பீடு தர வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஜனவரி ஆறாம் தேதி என்னுடைய தலைமையில் மதுரை மாநகரில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம், கோரிக்கை வலியுறுத்துகிற ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது என்பதையும் நான் இன்றைக்கு பதிவு செய்ய.